வணக்கம். ectra TV வழங்கும் பங்கு சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் futures nifty பற்றிய பிக் பிக்சர், அதே மாதிரி intraday வாய்ப்புகளை வந்து நம்ம இப்போ டெய்லி சார்ட்டுக்கு கூட்டு போக போறேன். இப்போ நம்ம டெய்லி சார்ட்டுக்கு மாறுறோம். இப்போ நம்ம பார்க்குற இந்த டெய்லி சார்ட் அப்படின்றது இந்த ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா கடந்த சில தினங்களாக தொடர்ந்து இறங்குமுகமாக இருந்து கொண்டு இருக்கிறத பார்க்குறோம். இந்த இறக்கம் அப்படின்றத எடுத்தோம்னா ஒரு உச்சம் இந்த இடத்துல 8280 90 8300 கூட வச்சுக்கலாம். அது தொட்ட பிறகு தொடர்ந்து இறங்கி கொண்டே இருக்கிறது. அதன் பிறகு அடுத்த முக்கியமான ஆதரவுகளை நம்ம பார்த்தது 8080 தொடர்ந்து சொல்லிட்டே வந்தா அந்த 8080 உடைக்கப்பட்டாச்சு. அடுத்த முக்கியமான ஆதரவு 7900 சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த 7900 என்ற எல்லையில் தான் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பின்னிங் டாப் மாதிரியான உருவமைப்பு தோன்றிருக்கிறது. அதாவது இறக்கத்தை தடுத்து நிறுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். சரி, இந்த இறக்கத்தில் ஒரு தடுப்பு வந்து இருந்தால் இதை எங்க நம்ம support resistance எடுக்கலாம் அப்படின்றத நம்ம அவளி சார்ட்டுக்கு மாறி பார்க்கலாம். இப்ப நம்ம அவளி சார்ட்டுக்கு மாறுறோம். இந்த அவளி சார்ட்ல அப்படின்னு பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு பாட்டம், கடைசி அந்த ஒரு பாட்டம் ஃபார்ம் ஆகி ஏறி இறங்கி இருக்கிற இந்த நிலையில நம்ம பார்க்கக்கூடிய உடனடியான பாட்டம் அப்படின்றது எதுவாக இருக்கலாம் அப்படின்னா இந்த எல்லையை எடுத்துக்கலாம். 7970 அப்படின்ற ஒரு எல்லையை நம்ம சப்போர்ட்டா எடுத்துக்கலாம். அந்த 7970 எல்லைக்கு மேல முக்கியமான எல்லையாக பார்க்கறதா இருந்தா 8025. இந்த ரெண்டு எல்லைகளை பயன்படுத்தி நம்ம நாளைக்கு வியாபாரம் பண்ணலாம். இப்போ 7970 அப்படின்ற ஒரு சப்போர்ட்டும் மேல 8025 என்ற எல்லைகளை உங்களுக்காக நான் மார்க் பண்றேன். இப்போதைக்கு support லெவல் அப்படின்னு நம்ம எடுத்திருக்கிறது. மேல resistance அப்படின்னு எடுத்தோம்னா 8025. ஸோ இதுல இருந்து மேலே போகும்போது வழக்கம் போல 8080, அதன் பிறகு அதை தாண்டும் போது 8250 நோக்கி செல்வதற்கான வாய்ப்பும் உண்டுன்னு பார்க்கலாம். இந்த ரெண்டு எல்லைகளை உபயோகம் பண்ணி நீங்கள் வியாபாரம் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்க நம்பரை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் லைக்ஸையும் போடுங்க. நன்றி.